என் இனிய வலைதள பிரியர்களுக்கு இந்த தலைப்பு மூளைக்கும் விஞ்ஞானத்துக்கும் ஒரு இந்த விஞ்ஞானத்தால் மூளை எப்படி ஆட்டி படைக்கப்படுகிறது, இதனால் மூளையும் சில சமயம் ஸ்தம்பிக்க தொடங்கிவிடுகிறது என்பதை சுட்டி காட்டுவதே இந்த கருத்துரையின் நோக்கம். இதன் தலைப்பு மூளையும் இயந்திரமாய் மாறும். இந்த மூளையும் இயந்திரமாய் எப்போது மாறும் என்பதை நீங்கள் இந்த கருத்துரையை நான் சொல்லிவிட்டு முடிக்கும் தருவாயில் உணர்வீர்கள். அதற்காகத்தான் இந்த கருத்துரையின் தலைப்பு மூளையும் இயந்திரமாய் மாறும். முதலில் உன்னை வரையறுத்துக் கொள், இதுதான் உனக்கான சொல். இளைஞனே, முதலில் உன்னை வரையறுத்துக் கொள், இதுதான் உனக்கான சொல். தவறினால் உன்னில் ஒழுங்கினம் ஒட்டி கொள்ளும், எளிதில் மரணம் உன்னை தட்டி செல்லும். தவறினால் உன்னில் ஒழுங்கினம் ஒட்டி கொள்ளும், எளிதில் மரணம் உன்னை தட்டி செல்லும். வரும் நவீனத்தின் முறை உன் மூளையை வசப்படுத்தும் சிறை. வரும் எதிர்கால விஞ்ஞானத்தின் முறை உன் மூளையை வசப்படுத்தும் சிறை. இதனால் முடங்கும் உன் சுய சிந்தனை, அதன் கட்டுக்குள் அடங்கிவிடும் உனது கர்ஜனை. இதனால் முடங்கிவிடும் உன் சுய சிந்தனை, அதன் கட்டுக்குள் அடங்கிவிடும் உனது கர்ஜனை. அதிநவீனத்தின் பொருட்டு மூளை ஆகிவிடும் இருட்டு. வரும் காலத்தின் அதிநவீனத்தின் பொருட்டு மூளை ஆகிவிடும் இருட்டு. இது நவீனம் செய்யும் திருட்டு, இன்னும் புரியவில்லையா உனக்கு? இது நவீனம் செய்யும் திருட்டு, இன்னும் புரியவில்லையா உனக்கு?
நமக்கு விஞ்ஞானமும் வேணும், அதன் வளர்ச்சியும் வேணும். அதே சமயம் மனிதன் மனிதனாய் இருக்க வேணும். மனிதனின் மூளையை அதிநவீனம் ஆக்கிரமித்து கொண்டால் அதன் சுய சிந்தனையை எளிதில் அவை அபகரித்து கொள்ளும் என்பதைத்தான் நான் இதற்கு முன்மொழிந்த நிறைய கருத்துக்களில், தலைப்புகளில் உங்களுடன் நான் பகிர்ந்து உள்ளேன். அதை நான் இதில் சுட்டி காட்டவே இதை நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளுகிறேன். இன்னும் அதிநவீனத்தின் விஞ்ஞானத்தின் அதீத வளர்ச்சியால் மனித இனம் எப்படி ஆட்டி படைக்கப்பட போகிறது என்பதை தொடர்ந்து உங்களுடன் பகிர்ந்து கொள்ளுவேன். விஞ்ஞானம் உன்னை இயந்திரமாய் ஆக்குகிறது, மனமும் அதற்கு அடிமையாகி விடுகிறது. இளைஞரே, விஞ்ஞானம் உன்னை இயந்திரம் ஆக்குகிறது, மனமும் அதற்கு அடிமையாகி விடுகிறது. அதனைத் தொடர்ந்து மனம் பொம்மையாக்கப்படுகிறது. ஆக விஞ்ஞானம் மனித இனத்தை ஆட்டி படைக்கிறது. அதனைத் தொடர்ந்து மனம் பொம்மையாக்கப்படுகிறது. ஆக விஞ்ஞானம் மனிதனை ஆட்டி படைக்கிறது. உடலளவில் மனிதனாய் காட்சி அளிப்பான், உள்ளத்தளவில் இயந்திரமாய் இருப்பான். மனிதன் உடலளவில் மனிதனாய் காட்சி அளிப்பான், ஆனால் உள்ளத்தளவில் இயந்திரமாயிருப்பான். இனி விஞ்ஞானமே மனிதனின் மூளையை ஆட்டி படைக்கும். மூளையும் பிற்காலத்தில் இயந்திரமாய் மாறும். இனி விஞ்ஞானமே மூளையாகும். எதிர்காலத்தில் மூளையும் மனிதனை இயந்திரமாய் மாற்றும். ஆக இனி விஞ்ஞானத்தை கையாளும் மனித இனம் மிகவும் எச்சரிக்கையாய் மூளையை அதனோடு பகிர்ந்து கொள்ளும் போது மிக மிக எச்சரிக்கையாய் விஞ்ஞானத்தை கையாள வேண்டும். அப்படி கையாண்டால் விஞ்ஞானம் நம் கட்டுக்குள் இயங்கும் என்பதை மனித இனம் நிறைய நிறைய விஷயங்களில், நிறைய செயல்களில், நிறைய இன்னும் சொல்லப்போனால் நிறைய நிகழ்வுகளில் மனித இனம் உணர்ந்து வருகிறது, உணர்ந்து இருக்கிறது. ஆகவே நாம் வளர்ச்சியும் அதே சமயம் நாம் முயற்சியும் எழுச்சியும் ஆக எதுவாக இருந்தாலும் நம் விஞ்ஞானத்தை நாம் முறைப்படுத்தி அதோடு அளவாய் நாம் வளத்துக்கும் நலத்துக்கும் மட்டுமே பயன்படுத்தி முன்னேறுவோம், முன்னேற வேண்டும். அந்த விஞ்ஞானத்திற்குள் நாம் மிகவும் ஆழமாய் சென்றுவிட்டால் மனித இனத்தை அதுவே அழித்துவிடும் அபாயம் இருக்கிறது என்ற எச்சரிக்கை முழக்கத்தோடு இக்கட்டுரையை முடித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.